ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மாவின் பேச்சை கேட்டு எதையும் யோசிக்காமல் இந்த எண்ணை தொட்டதின் பலனாக நீ யோசிச்சு யோசிச்சு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ விரும்பியதை விட, நீ ஆசைப்பட்டு கேட்டதை விட அழகான வாழ்க்கைய இந்த வராகி அம்மா உனக்காக அமைச்சு தரப்போறேன். இந்த நொடியிலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது. இத்தனை நாளா உன்னை சோதிச்ச இந்த வராகி அம்மா இப்போது உன் வாழ்க்கையில எல்லாவித நன்மைகளையும் அமைச்சு தரப்போறேன். வறுமையை கடந்து வாழ்க்கையை செல்வமாய் சந்தோஷமாய் வாழணும்னு நினைச்ச உன் வாழ்க்கையில இப்போது எல்லா வகையிலும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரப்போறேன். நீ எப்போதும் எல்லா சூழ்நிலையிலையும் நேர்மையா, எளிமையா, உண்மையாக இருக்க பழகு. என்னதான் நிலைமை மாறினாலும் கஷ்டம் வந்தாலும் நீ உண்மையா நேர்மையா இருக்கும்போது அதற்குரிய பலனாக உன் வாழ்க்கை நிச்சயம் மிக பெரிய அளவுல சிறப்பாக மாறிவிடும் என் செல்லமே. வாழ்க்கையில எப்போதும் எல்லாரும் வெற்றியுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. தோல்வி வந்தாலும் தைரியமா அதை தள்ளி விட்டுட்டு தாண்டி வேகமா ஓடணும். அப்போதுதான் தோல்வியை கடந்து மிக பெரிய அளவுல நீ வெற்றியுள்ள பிள்ளையாக வாழ முடியும். நீ நம்பிக்கையோடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் உனக்கு வெற்றிக்கான பாதையாக இந்த வராகி அம்மா நான் செய்ய போறேன். இனிமே நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலுமே தடுக்க முடியாது என் செல்லமே. இப்போதைக்கு நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில உன் வாழ்க்கை சங்கடமானதாக இருந்தாலும் இந்த சங்கடத்தை போக்கி உனக்கான சந்தோஷத்தை தர்றதுக்காக இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுகிறாய்? எப்பவும் யாரையும் அவ்வளவு சுலபமாக இந்த உலகத்துல நீ நம்பி விட வேணாம். ஏன்னா நீ நல்லவங்க நம்புறவங்க காசு வரும்போது காலம் மாறும்போது ரொம்ப மோசமானவங்களா, உன் நம்பிக்கையை கெடுக்கிறவங்களா, உன் முதுகுல குத்துறவங்களா கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது என் செல்லமே. எப்போதுமே ஒரு மனுஷன் வாழ்க்கையில முயற்சி செஞ்சா மட்டும் போதாது, முயற்சி செஞ்சு ஜெயிச்சு நின்னா மட்டும்தான் அவனுக்கு மரியாதை கிடைக்கும். நீ எப்போதும் வெற்றி தோல்வின்னு எது வந்தாலும் தோல்விகளையும் ஏத்துக்கிற மனப்பக்குவத்தோட வெற்றியை பெற தகா தயாரான தகுதியான ஆளாக ஓடிக்கிட்டே இரு. சின்ன வயசு நினைவுகள் உனக்குள்ள நிறைய சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா இப்போதைய இந்த நிகழ்காலம் நிறைய கஷ்டங்களை மட்டுமே உனக்கு கொடுக்குதுன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு நல்லா புரிஞ்சுதான் இந்த நிகழ்காலத்தை நிம்மதியான காலமாக ஆக்குறதுக்காக ஓடி வந்தேன்.
எப்போதுமே உன் உடம்பு தான் உனக்கு நிஜமான சொத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் உடம்ப நீ எந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். எப்போதும் எதுக்குமே முடியாதுன்னு முற்றுப்புள்ளி வைக்காதே. முடியும் என்பதுதான் வெற்றி புள்ளி. எல்லாத்தையும் உன்னால செய்யவும் முடியும், சமாளிக்கவும் முடியும், சாதிக்கவும் முடியும்னு நம்பிக்கையோடு அனைத்தையும் செய்ய ஆரம்பிக்கும் போது நீ போகும் பாதையில எல்லாவற்றையும் வெற்றிகளாக நான் ஆக்கி கொடுப்பேன். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடும் தெளிவோடும் இருந்துவிடு. உன் வாழ்க்கைக்கு இப்போது தேவை தெளிவுதானே தவிர தன்னம்பிக்கை கிடையாது. உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தரதுக்கும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கறதுக்கும் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்லமே. குடும்பத்துக்காக எல்லாத்தையும் இழந்து விடலாம், ஆனா எதுக்காகவும் குடும்பத்தை இழக்கக்கூடாது. உன் குடும்பம்தான் உனக்கு எப்போதும் துணையாக ஆறுதலா உனக்கான சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொடுக்கக்கூடிய விஷயம்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் உன் குடும்பத்தை மேன்மைப்படுத்தி உன் வாழ்க்கையை வெற்றியடைய செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். எப்போதும் உனக்கு பிடிச்சதை உன் கையில வச்சுக்கோ, உன் கூட வச்சுக்கோ. ஆனா அது உன்னை விட்டு போகணும்னு சொல்லும் போது உன்னை விட்டு விலகி போறதை இழுத்து பிடிச்சி வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை என் செல்லமே. வறுமையை கடந்து வாழ்க்கையை வெற்றிகரமா வாழும்படி உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையவே சந்தோஷமாக ஆக்கி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. கொஞ்சம் தோத்து போன கீழே விழுந்தீனா உன்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தோத்து போயிடக்கூடாது. எப்படியாவது முட்டி மோதி இந்த விஷயத்தை சரியா செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணுன்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ மகிழ்ச்சியாய் வாழும்படியும் செஞ்சிடுறேன் என் செல்லமே. நீ ஒரு விஷயத்தை செய்ய யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா அதுக்குள்ள இன்னொருத்தர் அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அதனால எப்போதுமே தெளிவான சிந்தனையோடு செயல்களை உடனே சிறப்பாக செய்ய ஆரம்பி. எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்குவதுதான் உன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான சரியான வழியாக இருக்கும். சோம்பேறித்தனமோ சோர்ந்து போவதோ ஒருபோதும் கூடாது. எல்லா முடிவுகளும் நீ எடுப்பதெல்லாம் சரியா இருக்கும்படியும் சிறப்பா வெற்றிகரமா முடியும்படியும் இந்த வராகி அம்மா நான் செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்தை நோக்கி எதிர்காலத்துல ஜெயிக்கணும்னா கடந்த காலத்தை நோக்கி பின்னோக்கி உன் நினைவுகளை கொண்டு செல்லக்கூடாது.
கடந்த காலம் எல்லாருக்கும் எதிர்பார்த்தது போல அமைஞ்சிருக்காது. நிறைய நல்ல நிகழ்வுகளும் அதை விட மோசமான கெட்ட நினைவுகளும் கூட கடந்த காலத்துல இருக்கதான் செய்யும். நீ நல்ல நினைவுகளை நினைச்சுக்கிட்டே உன் நிகழ்கால வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சீனா வருங்காலத்துல உன் விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கைய உன்னால வாழ முடியும். எப்போதும் என் கூட என் வராகி அம்மா இருக்கும்போது எனக்கு என்ன பயம்னு நீ தைரியமாக இருக்கணும் என் தங்கமே. இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த நிகழ்காலத்தை சரி செஞ்சு வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கி கொடுக்க நான் வந்த பிறகு எல்லா நாளும் சந்தோஷ நாளாகவே இருக்கும்னு நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான நல்ல வழியை இந்த வராகி அம்மா நானே காட்ட போறேன். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தானே இப்போது கூட இந்த அதிர்ஷ்ட எண்ணை கொண்டு வந்தேன். இந்த எண்ணை தொட்ட இந்த நிமிஷத்துல இருந்து உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். உன்னுடைய சோதனையையும் வேதனையையும் போக்கி உனக்கான கர்ம பலன்களை காணாமல் போகச் செய்து உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக உன்னிடம் வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக நடந்து நீ வெற்றிகரமான வாழ்க்கைய வாழ போற. உனக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காத. யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த பூமியில எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன்றத நீ தெரிஞ்சுக்கணும் என் தங்கமே. எந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டே நீ இந்த எண்ணை தொட்டாயோ அது கண்டிப்பா உன் வாழ்வில் வெற்றிகரமாக நடந்து முடியும். நீ எதை பார்த்து பயந்துகிட்டு இருந்தியோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுக்க போகிறேன். இனி துணிவே துணையாக நீ எல்லா முயற்சிகளையும் செய்யும் போது உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். நீ தொடங்கும் காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக ஆக்கி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நீ நிறைய முயற்சி செய்யற, நிறைய கஷ்டப்படுற, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா சில முயற்சிகள் கைகூடாமல் போகும்போது அதுக்காக அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்க கூடாது. முயற்சி செய்யும் போது முட்டுக்கட்டைகள் வரும்போது இது ஏன் வந்துச்சு, இனிமே அதை எப்படி வராம தடுக்கணும்னு யோசிச்சு அதற்கான அனுபவ பாடங்களை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் குறிக்கோளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லத இந்த வராகி அம்மா நான் செஞ்சு தர்றேன். நீ கேட்ட அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையில நீ முன்னேறிக்கிட்டே இருக்க போற. உன் உடம்பு மனசு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக நானே வரப்போகிறேன் என் தங்கமே.
மற்றவங்க தப்பு செய்யும் போது நீ தான் அதை சரியா செஞ்சு உன் வாழ்க்கையை சரியாய் வழிநடத்தி கொள்ளணுமே தவிர, அடுத்தவங்க தப்பு செய்யறாங்க நம்ம செஞ்சா என்ன, நம்மளும் என்ன வேணாலும் செய்யலாம்னு தப்பான மனிதர்களை பார்த்து தவறான வழிகாட்டுதல்களை எடுத்து கொள்ளாதே. மாயையான பல பொய்யான தவறான விஷயங்கள் இந்த உலகத்துல உன் கண்ணு முன்னால வந்து காட்டப்படும் அல்லது நீ பார்க்கப்படுவாய். எதை பார்த்தாலும் எதை கேட்க நேர்ந்தாலும் நீ எப்போதும் சரியா நேர்மையா உண்மையா ஒழுக்கமா வாழ கத்துக்கோ. தப்பான வழியிலும் தவறான வழியிலும் நீ போக வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கை எந்த இடத்துல இருந்தாலும் அதிலிருந்து கண்டிப்பா உன்னால மேல வர முடியும். உன் மனசுல உனக்கு அவநம்பிக்கையை கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையிலே முழுவதும் துணையாக நான் வரப்போறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாம தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் எல்லாமே எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் படைத்து காக்கும் இந்த வராகி அம்மா இந்த உலகத்தின் ஆதாரமாக இருக்கேன். அதனால நிச்சயம் உனக்கு நல்லதே செய்வேன்னு நம்பு. வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. வாழ்க்கையை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டீன்னா அது உன்னை ஓட ஓட துரத்த ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு இப்போ நாயை பார்க்குற, அதுக்காக நீ பயந்து ஓடுனா நாய் உன் பின்னாலேயே துரத்திக்கிட்டு வரும். அதுவே திரும்பி நின்று அதை நீ துரத்துனாலோ அதை திட்டுனாலோ அது அமைதியா போய்விடும் அல்லவா? அதே போலதான் வாழ்க்கை உன்னை மிரட்டும் போதும் பயமுறுத்தும் போதும் அல்லது உனக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போதும் நீ தைரியமா அந்த வாழ்க்கையையும் அந்த நடக்கிற விஷயங்களையும் எதிர்த்து போராட தயாராயிட்டினா அந்த பிரச்சனைகள் தோத்து போய் நீ ஜெயிச்சு முன்னேறி முன்னோக்கி வாழலாம் என் தங்கமே. உன்னுடைய நிலைமையை சரி செஞ்சு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் இந்த எண்ணெயே தொட சொன்னேன். இந்த நிமிஷத்துல இருந்து உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. என் அருளால நீ நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று வாழப்போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும், உன் வாழ்க்கையில நீ நினைச்சது நடக்கணும்னு தான் நான் உனக்காக பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ தவமாய் தவமிருந்து கேட்ட எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ சிந்தின கண்ணீர் எல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையை உயர்த்திடும் என் செல்லமே. உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு நான் உன் கூட இருக்கிறேன்னு தெரியாம தானே பல விஷயங்களை உனக்கு எதிராக செய்யலான்னு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா யாரும் உனக்கு எதிராக ஒரு அடியை கூட எடுத்து வைக்க விட மாட்டேன். நான் உனக்காக என்னென்ன செய்ய போறேன்றத நீ பொறுமையாக பொறுத்திருந்து பாரு என் செல்லமே.
எல்லா உயிர்களும் அதற்குரிய கர்ம பலன்களுக்கான தண்டனையை அனுபவிப்பது போலதான் நீயும் இப்போ இத்தனை நாளா கஷ்டப்பட்ட. ஆனா இப்போது உன் கர்மவினை அனைத்தும் முடிந்து உன் வாழ்க்கை நல்ல விதமாக மாறப்போகுதல்லவா? இனிமே ஏராளமான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் பெற்று நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்றேன். சகல செல்வங்கள் பெருகி நீ சந்தோஷமா வாழும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில இனி நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் முடிவு கொடுக்க போறேன். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்து உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் உன் குடும்பம் அமைதியாகவும் மாறப்போகுது. சில பேரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் கண்ணீரை தொடச்சு உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நானே இருந்து அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறேன் செல்லமே. நீ போற பாதையில மிக மோசமான மிருகங்களைப் போல கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்கள் வந்தாலும் நீ எதுக்கும் பயப்பட வேணாம். தைரியமா உன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. உனக்கு யார் கெடுதல் செஞ்சாலும் அவர்களை பந்து போல தூக்கி வீசி எறிய வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாகவே இருக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன்.